First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு கிரிகாலன் ஷோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது அரசியல் பரபரப்பு தொற்றி கொண்டிருக்கிறது தமிழகத்தில். இதற்கு அடிநாதமாக இருப்பது வந்து பாஜகவின் 10 பேர் கொண்ட குழு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது போக அதில் கணக்கில் வராத ஒரு குருகுரு மூர்த்தின்னு ஒரு ஆளையும் உள்ளே பூத்தி விட்டுருக்காங்க. அதனைத் தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக உள்குத்து பரபரப்பு பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மண்டியிடா மானம்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார்ல, மண்டியிடா மானம் குனிந்து விடா வீரம்னு ஏதோ ஒன்று போஸ்ட்லாம் ஒட்டியிருப்பாங்க. அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் வந்து போய் ரஜினிகாந்தை சந்திச்சார். கன்னடா கன்னடா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு, மராத்திக்கு நான் அடிமையா, ஒழிக்காம விட மாட்டேன், உன்னை அடிக்கிற அடியில் ஊரே அலறணும், எந்த நடிகனும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னெலாம் பேசிகிட்டு இருந்த ஒரு மானங்கெட்ட ஒரு ஆள் வந்து போய் சந்திச்சாப்புல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரஜினிகாந்தை. இது எதுக்குடா அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி பல்வேறு விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லிகிட்டு இருந்த போதிலும் இது வந்து பாஜகவோட ஒரு மூவ் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அதிமுகவுடைய கூட்டத்தில் பேசி அந்த இதை அனுப்பியிருக்கார், பென்ட்ரைவை அனுப்பி அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிமுகவுடைய கூட்டத்தில் அதை ஒளிபரப்பியிருக்கிறார்கள். இதுதான் ரஜினிகாந்த் அதிமுகவை சேர்ந்த இல்லை அதிமுகவுடைய கூட்டத்தில் உரையாற்ற முதல் உரை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அவருக்கு எப்படி இன்ட்ரோ கொடுக்குறாங்கன்றதை பார்த்துருங்க. அந்த காமெடி கரிகாலன் ஷோவை பார்த்துட்டு நம்ம அடுத்து போகலாம். இதில் வந்து அண்ணன் வைகை செல்வன் மிகப்பெரிய ஒரு புலமை, தமிழ், அதாவது அதிமுகலேயே தமிழ் அறிந்தவர், தமிழ் புலமை தெரிந்தவர், ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக இருக்கக்கூடிய வைகை செல்வன் எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணுறான்னு பாருங்கள். நீங்கள் கிரிகாலன் ஷோ தான் இதுக்கு ஞாபகம் வரும். வருகிறார், ஏதோ வருகிறார், கிரிகாலன் ஷோ துவங்க போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. அதை பார்த்துருங்க.
நடிகர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவிற்கு ஜானகி அம்மையார் அவர்களுக்கு நம்முடைய கழகத்திற்கு வாழ்த்தை தெரிவித்திருக்கிற காணொலியை இதோ இப்போது பார்க்கலாம்.
பார்த்தீங்களா? இப்படி ஒரு அறிவிப்பை தொடர்ந்து உடனே ரஜினிகாந்த் பேசிய பேச்சு வந்து அங்கே உள்ள டிஜிட்டல் ஸ்க்ரீனில் வந்து ஒளிபரப்பப்பட்டது. எல்லோரும் பின் ட்ராப் சைலண்ட்டு, எடப்பாடி முதல் கொண்டு அப்படியே ரசித்து கேட்டாங்க. எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் மித்த எல்லாருமே தமிழ் சான்றோர்கள் எல்லாமே, அதிமுக சேர்ந்த தமிழ் சான்றோர்கள் எல்லாமே ரொம்ப ரசிச்சும் ருசிச்சும் கேட்டாங்க. ஏன்னா அவர்கள் கூட்டத்தில் ஒரு வித்தியாசமான மனிதரை, ஒரு நல்ல ஒரு ரசிக்கும்படியாக பேசக்கூடிய ஆட்களை அவர்கள் நீண்ட காலத்து பார்த்துருக்க மாட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அதை பார்த்துருப்பாங்க. அது பயத்தின் வெளிப்பாடு, பயத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ரசித்து பார்த்தது இன்னைக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த காட்சிகள்லாம் நம்ம காட்டுது. அந்த காட்சிகளை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இதோட உள்குத்து நான் சொல்கிறேன். எதற்காக ரஜினிகாந்த் அதிமுகவோட இந்த கூட்டத்தில் பேசினார்? அவராக மனமும் வந்து பேசினாரா? அவர் நெருக்கடியில் தள்ளினாங்களா? அவரை யார் இந்த நெருக்கடிக்கு தள்ளியது? இந்த மாதிரி ஜானகியை பற்றி பேசி ஒரு கேசட் கொடுங்க அப்படின்னு சொன்னது யார்? 100 ஆண்டுகள், அதாவது நூற்றாண்டுகள் ஜானகி அம்மையார் இருக்காங்களே, எம்ஜிஆரோட மனைவி, அந்த அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா. ஸோ அப்போ வந்து என்னென்னா, அந்த அம்மா கூட நடித்தவங்கெல்லாம் இப்போ உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு நூற்றாண்டு விழாலாம் பார்த்துங்களேன், அப்போ இருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்க. அது தொடர்பான ஆட்களையோ இல்லை யாரையோ வச்சு பேச வைக்கலாம்ல. அதை பேச வைக்காமல் ரஜினிகாந்தை ஏன் இதில் கூப்பிட்டு வந்தாங்க?
ஆனால் எதற்குமே புடி குடிக்காத ரஜினிகாந்த், யாரையுமே சந்திக்க மறுக்கக்கூடிய ரஜினிகாந்த், யாருக்கும் வந்து மோடியே வந்து கட்சிக்கு வர சொல்லி கேட்டுமே புடி கொடுக்காமல் பேசிய அந்த தில்லான ஒரு ரஜினிகாந்த் எப்படி இந்த இதுக்கு கேசட் அனுப்புனார், அதாவது இந்த பென்ட்ரைவ் அனுப்புனாருன்றது தான் நான் பார்க்க போகிற. முதல்ல இந்த ஸ்பீச்சை பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும் ஓரளவுக்கு எலாபரேட்டாக நான் சொல்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் அமரர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார், தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய VN Janaki அம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வந்து அழைப்புதல் வந்து கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து என் வீட்டில் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். நான் வந்து அவர் வந்து ஒரு 3 தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன். ஸோ முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் போது ராகவேந்திரா படம் லிஸ்டிங் பண்ணும்போது நடிகர் சங்கத்தில் ஒரு தியேட்டர் இருந்தது. அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையார் கூட வந்தாங்க. அப்போதான் நான் முதல்ல நான் பார்த்தது. படம் பார்த்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பாராட்டி போனாங்க. ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மா அவர்கள் வந்து சிஎம் ஆகும்போது, சிஎம் இருக்கும்போது வள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க. அதுல நானும் வந்து மேடையில இருந்து அவரை பத்தி நான் பேசினேன்.
பார்த்தீங்களா ரஜினிகாந்த் என்ன பேசினார் அப்படின்னு இது எல்லாரும் எப்படி ரசித்து கேட்டாங்கன்னா, அந்த கவுண்டர் ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்டு எல்லாருமே ரசித்து கேட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெரிய லாபியை பிஜேபி உருவாக்கிட்டு இருக்கு. ABC அப்படின்னு சொல்லி 3 திட்டங்களை வகுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல இதில் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலிலுமே இதே மாதிரி ஒரு லாபி பண்ணி திட்டம் ஏ, திட்டம் பி, திட்டம் சின்னு வச்சுருந்தாங்க. அதில் ரஜினிகாந்த் உள்ளே இறக்கி பாஜகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி அப்படின்ற ஒரு இதே வச்சுருந்தாங்க. இல்லைன்னா ரஜினி பிஜேபி இன்னும் சில சிறு கட்சிகள் கூட்டணியில் ஆளுக்கு பாதி பாதி சீட்டில் நிற்கிறதுன்னு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அந்த பிளான் ஏ, பி இல்லை, சி இல்லை, டி இல்லை, எல்லாம் ஏபிசிடி எல்லாமே காலியாகி தெருவுக்கு வந்தாங்கன்றது நமக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி 2026க்கு அவர்கள் ஒரு பிளான் வச்சுருக்காங்க. என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னா, அதிமுகவை ஆட்டையை போடக்கூடிய பிளான். இந்த பிளான் ஆட்டையை போடும்போது என்ன ஆகுதுன்னா, இவர்கள் எதிர்பாராத விதமாக விஜய் வந்து களத்தில் இறங்கிட்டாப்புல. விஜய் களத்தில் இறங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில்லு வண்டுகள் இருக்கு இல்லையா, இப்போ 14 வயசு, 18 வயசு, 20 வயசு, அதாவது ஓட்டு போடக்கூடிய வயசு வந்த உடனே வருவாங்கல்ல, இந்த 2 வருஷத்தில் ஓட்டுக்கு வயசுக்கு வரக்கூடிய பசங்க பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது ஓட்டு போடுற வயசுக்கு வரக்கூடியவர்கள், இவர்களை பூரா விஜய் அள்ளிட்டு போயிடுவாருன்ற ஐபி ரிப்போர்ட் போயிருச்சு. ஐபி ரிப்போர்ட் போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 6-7% அந்த இளைஞர்கள் ஓட்டு புதுசாக அரசியலுக்குள்ளே வர வேணாம், அது கொஞ்சம் பேர் வந்து பாஜகவுக்கு போடலான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது விஜய் வந்து இதை கொத்தா அள்ளிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பீதியை கிளப்பினோடனே அடுத்த பிளான் தான் இவங்க போட்டது. சீமானை கொண்டு போய், நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக மாமூல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாமூல் மீன்ஸ் வந்து சீமான் பெரிய ரவுடிலாம் கிடையாது, சீமான் வந்து ஒரு கைக்கூலி, சரியா? சீமானை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கோம், மேலே வந்து காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்னா, சீமானை வைத்து விஜயை அதாவது இவர்களோட பிளான் என்னென்னா, திமுகவை வீக் ஆகணும். அப்போ வந்து சீமான் போன்றவர்கள் இருப்பாங்களா, காசு கொடுத்து கூவுறவங்க, இவர்களெல்லாம் என்னென்னா இவர்கள் அரசியல் பண்ணுறானோ இல்லையோ, இல்லை பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாம அந்த மாதிரியான அரசியல் பண்ணாமல், இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா நமக்கு நம்ம ஃப்ரெண்டு கூடயே போயிருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, சில பேர் இவனை பிடிச்சிக்குவாங்க. ஏ விட்றா மாப்பிள்ள விட்றா மாப்பிள்ள முடிச்சோடனே எதிராளி இவனை மூஞ்சி முறை உடச்சிருவான். இது ஒரு ஸ்டைல். அதாவது கூட இருக்கவனே கவிழ்த்துறதுக்கு இது ஒரு ஸ்டைல். அவனை நம்ம அடிக்க வேண்டியதில்லை, அவனை பிடிச்சிக்கிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக வாடா சண்டை வேணாண்டான்ற மாதிரி இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டோம்னா அவன் வந்து இவனை மூஞ்சி மாதிரி உடச்சிருவான். இந்த ஸ்டைலில் தான் சீமானா வந்து பிஜேபி பயன்படுத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். எப்படின்னா திமுகவை அவர்கள் எதிர்த்து நேரடியாக அரசியல் பண்ணுவாங்களாம் பிஜேபி. சீமான் வந்து சைடில் இருந்து சைடு குத்து குத்துவாராம். எப்படின்னா திராவிடம் ஈவிடம் சொல்லி திமுகவுக்கு எதிராகவும் மு க ஸ்டாலினுக்கு எதிராகவும் வாரிசு அரசியலுக்கு எதிராகவும் இதெல்லாம் பேசி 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 இவர்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஒரு அமௌண்ட் அங்கேருந்து வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, இப்போ விஜய் வந்தோடனே சீமானுக்கு வீக் ஆயிடுச்சு. சீமான்ட்ட இருந்த ஆட்கள் எல்லாம் விஜய் பக்கம் போனோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இதுக்கு சப்போர்ட்டுக்கு தான் இப்போ ரஜினியை தேடுறாங்க. மீண்டும் ரஜினியை களத்தில் இறக்குவாங்க. ரஜினி வரமாட்டேன்ட்டாப்புல, அரசியலுக்கு வரமாட்டேன்ட்டாப்புல, தலைகீழாக தண்ணி குடிச்சு பார்த்துட்டாங்க, எதுவுமே நடக்கலைன்னொன்னே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீமானை கொண்டு ரஜினியோட அப்படி சந்திக்கிற மாதிரி காமிச்சா சீமானுக்கு ஒரு ஜென்ரல் இமேஜ் வரும். ஏன்னா தமிழர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிற மொழி பேசுபவர்களையும் பிற ஊர்லேருந்து இங்கே வந்து காலகாலமாக இருந்து கொண்டிருப்பவர்களையும் பகைத்து சீமானுக்கு வந்து அந்த ஓட்டெல்லாம் விழுகாது. எனவே ரஜினியை சந்தித்து ரஜினி ஆதரவு இருக்கின்ற மாதிரி காமிச்சு ரஜினி கூட இருக்கவங்கள அப்படியே அப்படியே சீமானுக்கு, அதாவது விஜயை உடைப்பதற்கு ரஜினியை வைத்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, சீமான் ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு லாபியை ரெடி பண்ணிட்டோம்னா, அடுத்து ரஜினியை வைத்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சேர்த்துக்கணும்னா, அப்போ சீமான் ரஜினியை சப்போர்ட் பண்ணார், ரஜினி பாஜக சப்போர்ட் பண்ணார். வாய்க்கால் வெட்டி கொண்டு போகிறது, அங்கே இருக்க வாய்க்காலை இங்கே கொண்டு வரது, இங்கே இருக்க வாய்க்காலில் இப்படி கொண்டு வந்து கடைசியில் கொண்டு போய் ஏதாவது காவிரி ஆற்றுல கலந்து விடுறது, அந்த காவிரி ஆற்றுல போய் பிஜேபின்ற கடலில் கலந்துரும். இப்படின்ற லாபியை தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் அங்கே கொண்டு போக முடியாது, திமுக எதிராக அரசியல் நடத்த முடியாது. அதனால் என்ன பண்ணுறேன்னா, சில்லற கட்சிகள் சில்லற பயல்களை வைத்து திராவிடம் அது இதுன்னு சொல்லி திமுகவை எதிர்த்து விட்டு எதிர்க்கிறது எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கி திமுக மேலே போட்டுட்டு இப்போ இவர்கள் வந்து பிஜேபி எதிர்க்காமையும் இல்லை நேரடியாக சீமான் ஆதரிச்சா சீமான் யாருன்றது உண்மை தெரிஞ்சு போயிடும். அதனால் மறைமுகமாக அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இவர்களை எதிர்ப்பது அப்படின்ற பிளானின் அடிப்படையில் தான் இது இருக்குது. அதே மாதிரி அதிமுகவுக்கு வலு சேர்ப்பது. ரஜினி வந்து அதிமுக சப்போர்ட்டரு, அதிமுகவுக்கு திமுக சப்போர்ட்டர் கிடையாது. அவர் பொதுவான மேடை திமுக மேடையில் போன முறை கலந்துக்கிட்டாரு, அவங்க கட்சி ரீதியாக இல்லை இதாக கூப்பிட்டாங்க போனார். அதே மாதிரி அதிமுக கூப்பிட்டாலும் அவர் வருவார் அப்படின்ற இதை காட்டுறதுக்காக தான் டெல்லியிலேருந்து நிர்பந்தப்படுத்தி ரஜினியை குத்தி விட்டுருக்காங்க. ஆனால் ரஜினி அதிமுக கூட்டத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. இருந்த போதிலும் அவங்க கட்சிக்கு தான் வரமாட்டேன்ட்டோம், நேரடியாக பிஜேபி தான் ஆதரிக்க மாட்டேன்ட்டோம். சரி, அதிமுக கட்சிக்கு கேட்கல, அவங்க என்ன ஜானகி நூற்றாண்டு விழாக்கு தானே கேட்குறாங்கன்ற மாதிரி ஒரு வடையை சுட்டா பொதுமக்கள் பார்க்குறவனும் அதிமுக காரனும் மித்த பொதுவாக இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, ரஜினி அதிமுக அப்படி தான் பார்ப்பாங்க. அதிமுக கூட்டத்தில் பேசுகிறாருன்னு போது அவருக்கு ரஜினி ஆதரவு அளிக்கிறான்ற மாதிரி ஒன்றை காமிச்சு அப்படியே அதிமுக ஆட்டையை போட்டு அந்த ரெட்டலைன் ரஜினி பேசினார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெட்டலை தான் முக்கியம் அப்படின்னு அவங்களுக்கு மறைமுகமாக அறிவுரை சொல்கிறாரு.
அது கொஞ்சம் நாளைய வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது ரெண்டு அணியா அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ADMK ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில. அது அது மடக்கி வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க. எப்பவுமே வந்து இத சரிகளை வந்து நான் வந்து 17ல வந்து அரசியலுக்கு நான் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன், நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க. அந்த ஆலோசனையில கேட்டா நாம வந்துட்டு அவ்வளவுதான், எல்லாத்தையும் எழுந்து நிம்மதி எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான். அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவுனால வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா, அதனால மற்றவங்களுக்கு சந்தோஷ திருப்தியா யோசனை பண்ணிப்பாரு.
கடந்த காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. 89ல் அந்த ரெட்டலை போனவுடனே கட்சி சின்ன பின்னமாக எல்லாம் தோத்துருச்சு. எனவே ரெட்டலை தான் முக்கியம். அந்த ரெட்டலையை நீங்கள் வச்சிருக்கல அப்படின்னா நீங்கள் நாசமாக போயிடுவீங்க, உங்கள் கட்சி நாசமாக போயிடும். அப்போ ரெட்டலையை வச்சிருக்கணும்னா என்ன பண்ணணும்? பிஜேபிக்காரன் சொல்கிறத நீ கேளுன்றது தான் அர்த்தம். அது புரியுதுங்களா உங்களுக்கு? பிஜேபிக்காரன் சொல்கிறத கேட்கலன்னா ரெட்டலை இப்போ கட்சியை ரெண்டாக உடச்சிருவான். ரெண்டாக உடச்சுன்னா அந்த கட்சி நாசமாக போயிடும். எனவே ரெட்டலையை ஒற்றுமையாக வைத்துக்கொண்டு நீங்கள் பிஜேபியோட டையை போடுங்கன்றதான் ரஜினி ஸ்பீச்சோடைய ஒரு சாராம்சம். அந்த வீடியோ மட்டும் நான் போடுறேன், நீங்கள் பார்த்துங்க. ரெட்டலையை பற்றி சம்மந்தம் இல்லாமல் ரஜினி எதற்காக பேசுகிறார் அப்படின்றது அதோட உள்குத்து அர்த்தம் இதுதான். பிஜேபியை பகைக்காத, பிஜேபி கூட ரெட்டலை ஒற்றுமையாக இருங்க, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றது தான் இது உள்குத்தா ரஜினியை இறக்கி விட்டதுக்கான விஷயம். அது நான் சொல்லலை, அந்த ரஜினியை சொல்கிறார், கேட்டுருங்க.
ரெண்டு அணியா அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ADMK ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில. அது அது மடக்கி வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க.
இப்படி பல்வேறு வகையிலிருந்து உள்குத்து அரசியலை பிஜேபி பண்ணிகிட்டே இருக்குது. பணத்தை செலவு பண்ணியோ, சில பேர் ரஜினி போன்றவர்களை மிரட்டியோ, நிர்பந்தப்படுத்தியோ, பிஜேபியை அதாவது ரஜினியை வைத்து அதிமுகவுக்கு அறிவுரை சொல்லியோ, ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த அதிமுகவை ஆட்டையை போட்டு விட வேண்டும் என்பதுதான் பிஜேபியோட திட்டம். அதை சுற்றி வளைச்சி மிரட்டுறது, எதிர்கட்சியை மிரட்டுறதுக்கு சீமான் போன்ற ஆட்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் சரி ஆளுங்கட்சியை மிரட்டுவதற்கும், திமுகவை வந்து பழிபாவத்தை வாரி தூத்துறதுக்கும், பொய்யை வாரி இறைக்கிறதுக்கும் சீமானு, இந்த பக்கம் ஏடிஎம்கேக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு ரஜினிகாந்த். ரெட்டலையை விட்டுறாதீங்க, விட்டிங்கன்னா சீன் முடிஞ்சிடும், பார்த்துக்குங்க. ஏற்கனவே ஜானகி இருக்கும்போது அப்படி தான் நடந்துச்சு, எம்ஜிஆர் செத்த உடனே இப்படி தான் நடந்துச்சு, ஒற்றுமையாக இருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒற்றுமையாக இருங்க. அப்போ பிஜேபி ரெட்டலை போகக்கூடாது அப்படின்னா பாஜக ஆதரிங்கன்னு அர்த்தம். சரியா? இதுதான் இன்றைய கூட்டத்தோட சாராம்சம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இன்னும் பல பரபரப்புகள் காத்திருக்கு. பிஜேபி வந்து பல இடத்துல ஆளை இறக்கி விட்டுருக்கான். பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துலையும் அங்கங்கே ஆளை போட்டு வச்சுருக்காங்க. அதை வடிவேல் சொல்ல மாதிரி இதை இப்போ ADMK வந்து என்னென்னா செட்டியார் மகன்டா, அங்கங்கே ஆளை போட்டு டெய்லி யார் 5 பவுன் செயின் அடிச்சிடலான்ற மாதிரி அதிமுக வளைப்பதற்காகவும் அதிமுக நிர்பந்தப்படுத்துவதற்காகவும் அதிமுக அறிவுரைன்ற பேரில் ரஜினியை வச்சு அவரை வச்செல்லாம் பேசுகிற காரணம் என்னென்னா அங்கங்கே ஆளை போட்டு அதிமுக ஆட்டையை போடுறதுக்கு தான் இதோட சாராம்சம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.